துணுக்காய் பிரதேச சபைக்கு சொந்தமான கழிவு கொட்டும் இடத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தது தொடர்பாக அதில் நாங்கள் உறுப்பினராக அந்த வட்டார உறுப்பினர் என்ற அடிப்படையில் நான் அந்த மக்களோடு கலந்து கொண்டது என்ற நான் தான் அந்த மக்களை ஒன்று கூட்டியதாக எனக்கு எதிரான முறைப்பாடு துணுக்காய் பிரதேச சபை செயலாளரால் இங்கே போடப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டுக்கிணங்க இன்று மாலை நான்கு மணியளவில் போலீசார் இந்த எங்களை இந்த விசாரணைக்கு வரும்படி அழைத்ததுக்கமைய நாங்கள் வருகை தந்து கௌரவ தவிசாளர், பிரதேச சபை செயலாளர் உட்பட எங்கள் எல்லோரையும் வைத்து இதில் விசா விசாரணை செய்ததுக்கமைய கழிவு கொட்டும் இடமானது உண்மையிலேயே பாரதூரியமான ஒரு இழிவான இடமாகவும், மற்றது அந்த கழிவிலேயே கடைசி கழிவான அந்த டொய்லெட் கழிவை அதில் கொட்டுவது உண்மையிலேயே ஒரு பாரதூரமான பிரச்சனை என்று இதில் கதைக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் அந்த கௌரவ தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து கலந்து ஆலோசித்து இந்த இடத்தை மாற்றி வேறொரு இந்த துணுக்காய் பிரதேச சபை வழங்கப்பட்ட